ஸ்டேட்டட் பொசிஷன் என்ன அதிமுகன்னா, மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய முன்னால் செய்த காங்கிரஸும் இப்போ இருக்கக்கூடிய பாஜகவும் தமிழகத்துக்கு வஞ்சிக்கிறாங்க.
பொதுவாக தேசிய கட்சிகள் வஞ்சிக்கிறாங்க.
ஆமாம், ரெண்டு இந்த ரெண்டு கட்சிகள் தான் ஆட்சியில் இருந்தாங்க, இருக்கிறாங்க, இவங்க வஞ்சித்து கொண்டே இருக்கிறார்கள்னு சொன்னது அந்த கருத்து ஒரு ஸ்டாண்ட் ஸ்டேட்டட் பொசிஷன் இல்லையா, அதுலேருந்து தான் பேசுகிறாரு. நிச்சயமாக இது இந்த பட்ஜெட்டில் வந்து தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க தமிழக அரசு சார்பாக கொடுக்கப்பட்ட எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. அது குறித்து பேச்சே இல்லை. தமிழகம், தமிழ்நாடு, திருக்குறள் எதுவுமே இல்லை. தமிழகம் டோட்டலி நெக்லெக்ட். மெட்ரோ திட்டத்துக்கு மூன்று ஆண்டுகளாக நீங்கள் அப்ரூவ் பண்ணி அமி அமித்ஷா வந்து திறந்து வச்ச திட்டங்க, நீங்கள் அதுக்கான பணத்தை நிதியை ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, மற்ற ஐந்து மாநிலங்களுக்கு ஒதுக்குறீங்க.
ம்
இது வஞ்சகம் இல்லையா? நீங்கள் வேற நீங்கள் புதுசாக ஒன்றும் தர வேணாம். நீங்கள் பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் அள்ளி கொடுத்த மாதிரி இங்கே ஒன்றும் தர வேணாம்.
ம்
கிள்ளியாவது கொடுத்துருக்கணும்ல, ஒன்றுமே கொடுக்க. என்னென்ன விஷயத்தில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, அது மட்டும் இல்லை, இந்த நிதிநிலை அறிக்கை எந்தெந்த விஷயத்தில் தவறு செய்திருக்கிறது என்பது சுட்டி காட்டப்பட்டு ஒட்டுமொத்த நாட்டிற்கும் விவசாயிகளுக்கு மா எல்லா ஒவ்வொரு பகுதியிற்கும் முதியோருக்கு என்னென்ன வகையான எந்த உதவிகளும் இல்லைங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
அதை சொல்லியிருக்காங்க. முதியவர்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு இருக்காங்க. தனியார் வேலைவாய்ப்பு உருவாக்குவது எந்த அளவு சாத்தியம்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க.
அது அது எல்லா விஷயத்திலையும் தோல்வி அடைஞ்சிருக்கு இந்த பட்ஜெட்டுங்கிறதையும் அவர் பொதுவாக தமிழகத்தை மட் பற்றி மட்டும் சொல்லலை, மற்ற விஷயங்களையும் முதல்ல சொல்லிட்டு வர்றாரு.
ம் பட்ஜெட் மீதான பொது அதிருப்தியை அவர் வெளிப்படுத்தியிருக்காங்க.
முதல்ல சொல்லப்போனால் அதாவது மற்ற விஷயங்களை தான் சொல்லிகிட்டே வர்றாரு.